Velicham டிவியுடன் இணைந்திருக்க பெல் ஐக்கான பிரஸ் பண்ணுங்க.
சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி விசிக வேட்பாளர் தொல் திருமாவளவன் பெரம்பலூர் மாவட்டம் பேரளி, சித்தளி, எழுமூர், அசூர், ஒதியம், மூங்கில்பாடி, பெரியம்மாபாளையம், குன்னம், பெரிய வெண்பனி, கோலப்பாடி, வரகூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டார். பிரச்சாரத்தின் போது அவருக்கு வழிநெடுகிலும் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பொதுமக்கள் மத்தியில் பேசிய தொல் திருமாவளவன் திமுக தலைமையிலான கூட்டணி கொள்கை அடிப்படையிலான கூட்டணி என்று தெரிவித்தார். மேலும் மோடியை விரட்டியடித்து ராகுல் காந்தியை பிரதமராக்க வேண்டும் என்றும் தொல் திருமாவளவன் கூறினார்.
தளபதி ஸ்டாலின் அவர்களின் தலைமையை ஏற்றுக்கொண்டு மூன்றாண்டு காலமாக போராட்ட களத்திலே கைகோர்த்து நிற்கிறோம். அந்த அடிப்படையில் உருவான கூட்டணி தான் இது. ஆனால் அதிமுக கூட்டணி எப்படி கடைசி காலத்தில் கடைசி நேரத்தில் பாமக எப்படி வந்து சேர்ந்தது, தேமுதிக எப்படி சேர்ந்தது? நோட்டும் சீட்டும் பேரம் பேசி பேரம் படிந்த பிறகு உருவான கூட்டணி அது. ஒரு சதவீத வாக்குக்கு ஒரு சதவீத வாக்கு நூறு கோடி, ஐந்து சதவீத வாக்கு ஐநூறு கோடி. தேமுதிக ஒரு சதவீத வாக்கு நூத்தி ஐம்பது கோடி, ரெண்டு சதவீத வாக்கு முன்னூத்தி ஐம்பது கோடி. இதெல்லாம் நமக்கு தெரியாது, வாட்ஸ்அப்பிலே வருகிறது, சமூக வலைத்தளங்களிலே வருகிறது, ஊடகங்களிலே எழுதுகிறார்கள். அப்படி பேரம் பேசி நோட்டும் சீட்டும் கேட்டு அப்படி உருவான கூட்டணி பொருந்தா கூட்டணி. அவர்களின் சின்னம் ஒரு பொருந்தா சின்னம் என்பதை புரிந்து கொள்ளலாம். இரட்டை இலை, தாமரைப்பூ. தாமரை இலையிலிருந்துதான் தாமரைப்பூ பூக்க முடியும். இந்த இலை வேப்ப இலை மாதிரி இருக்கிறது. இந்த இரட்டை இலை வேப்ப இலையிலிருந்து தாமரைப்பூ பூக்க முடியுமா? தாமரை பூவிலிருந்து மாம்பழம் பழுக்குமா? தாமரை பூவிலிருந்து தாமரை கனிதான் பழுக்க முடியும். ஆகவே அது ஒரு பொருந்தா கூட்டணி, இரட்டை இலை, தாமரை பூ, மாங்கனி. ஆனால் நம்முடைய கூட்டணியை பாருங்க. சூரியனுக்கு பொங்கல் வைக்க பானை தேவை, பானையிலே அரிசி போட கை தேவை. அரிசி வேண்டுமானால் அரிவாள் இருந்தால்தான் கதிரை அறுத்து அரிசியை கொண்டு வந்து சேர்க்க முடியும். கதிர், அரிவாள், சுத்தியல் தேவை. நம்முடைய வாழ்க்கையில் நாம் மேலேற வேண்டுமானால் ஏணி தேவை. முஸ்லீம் லீக் ஏணி சின்னத்திலே நிற்கிறது, இடதுசாரிகள் அரிவாள் சுத்தியலிலே கதிர் அரிவாள் சின்னத்திலே நிற்கிறார்கள். அண்ணன் பாரிவேந்தர் அவர்கள் உதயசூரியனில் இருக்கிறார். இந்த பகுதியில் ஐஜேகே தோழர்கள் தீவிரமாக பணியாற்றிக் கொண்டிருக்கிற தோழர்களுக்கு சொல்லுகிறேன். ஆகவே சூரியனுக்கு பொங்கல் வைக்க பானை தேவை, பானையை பிடிக்க கை தேவை, அந்த பானையை அரிசி போட கதிர் அருவாள் தேவை, அரிவாள் சுத்தியல் தேவை. நம்முடைய சின்னங்கள் எந்த அளவுக்கு இயற்கையாக பொருந்துகிற சின்னங்கள். இது பொருந்தும் கூட்டணி, அது பொருந்தா கூட்டணி.
அவர்கள் பேரம் பேசி நோட்டும் சீட்டும் என்கிற அடிப்படையில் பேரம் பேசி உருவான கூட்டணி இது. நாடும் மக்களும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்கிற அடிப்படையில் உருவான கூட்டணி அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் அமைந்திருக்கிற கூட்டணி. எனவே நாசகார சக்திகளுக்கு முடிவு கட்ட, நாசகார சக்திகளின் ஆட்சிக்கு முடிவு கட்ட, நரேந்திர மோடியை விரட்டி அடிக்க, ராகுல் காந்தியை பிரதமராக்க அண்ணன் தளபதியின் கரத்தை வலுப்படுத்துங்கள்.